Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
பேச்சை தாண்டி சுபத்துவமே பாபத்துவமே என்று முழங்குவதற்காக சென்னையிலிருந்து வந்திருக்கக்கூடிய நமது சுரேஷ்குமார் அவர்களை வருக என அன்புடன் அழைக்கிறோம். இந்த சுரேஷ்குமார் பேச்சில் தான் சுபத்துவம் பாவத்துவம் நிக்கிதான் உட்காருதாங்கிறத முடிவு பண்ணணும். அதனால கொஞ்சம் பார்த்து பேசு தம்பி. இப்போ லெவலில் நட்சத்திரம் ரொம்ப வேகமாக போயிட்டு இருக்குது. உன்னுடைய பேச்சு தான் சுபத்துவத்தையும் பாவத்துவத்தையும் தாங்கணும். நீ ஏதாவது கோட்டை விட்டுறாத என்ற பேரை காப்பாற்று.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஐயா வந்து ரொம்ப பீடிகைலாம் போட்டாப்ல, நட்சத்திர அணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, சுபத்துவம் பாவத்துவம் அப்படின்னு. முதல்ல வந்து நம்ம மேடையிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இருக்கார். அவருக்கு சின்னதாக ஒரு பலன் சொல்லிடலான் இருக்கேன். அவரோட ஜாதகத்தில் சூரியன் புதன் ரெண்டு பேரும் அதிக சுபத்துவமாக இருக்காங்க ஐயா. இல்லையான்றதை நீங்கள் தனியாக கூட விசாரித்து கேட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக சிம்மம் சூரியன் ரெண்டும் அதிகம் சுபத்துவமாக இருக்குது. இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க ஐயா, புதன் அதிக சுபத்துவமாக இருக்குது. கண்டிப்பாக அது இருக்கும், செக் பண்ணி சொல்லுங்கள். அடுத்தது சுபத்துவம் பாபத்துவம் சூட்சுமோலு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பேசின அக்கா சொன்னாங்க நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி தான் சுபத்துவம் பாபத்துவம் அப்படின்னு. அப்படி இல்லை, நம்ம சுபத்துவம் பாபத்துவம் கான்செப்டே நம்ம ஷட்பலம் சொல்கிறோம்ல, ஜோதிடத்தில் ஷட்பலத்தில் திருக்பலத்தை பேஸ் பண்ணி வர கான்செப்ட் தான் சுபத்துவம் பாபத்துவம். பார்வை பலன் தான், வேற ஒன்று. அதுக்கு பேர் தான் வந்து சுபத்துவம் பாபத்துவம்னு ஐயா சொல்லியிருக்காருங்க நம்ம மனசி குரு ஆதித்ய குருஜி அவர்கள். அவ்வளோதான். சூட்சுமோலு அப்படின்ற கான்செப்ட் மட்டும் அவர் வந்து அவருக்கே உரிய பேட்டன்ட் வாங்கிக்கிட்டாங்களே. ஏன்னா அவர் தான் வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணி பெருசாக பிரபலப்படுத்தியிருக்கிறது. சூட்சுமோலு அப்படின்றது ஒன்றும் இல்லை, நம்ம சனி செவ்வாய் பாப கிரகங்கள் வந்து கேதுவோடு சேர்ந்ததுன்னா தன்னுடைய பாப தன்மையை குறைச்சிக்கும், குறைச்சிக்கிட்டு நன்மையை செய்யும் அப்படின்றது தான் சூட்சுமோலு கான்செப்ட். சுபத்துவம் பாபத்துவம் நம்ம வந்து பாரம்பரிய கான்செப்ட் தான். குரு சுக்கிரனோட கான்டாக்டில் இல்லை பௌர்ணமி சந்திரன், பௌர்ணமி சந்திரன் தான் சுபத்துவத்தின் முதல் நிலை. அதுக்கு ஈக்குவலாக குரு சுக்கிரன் தனித்த புதன் அப்படின்ற ஆர்டர் வருங்க. குரு சுக்கிரன் பௌர்ணமி சந்திரன் வந்துட்டாரு, தனித்த புதன் இதான். ஸோ இவங்க கூட யார் வந்து ஒரே டைமில் குருவோடும் சுக்கிரனோடும் இல்லை பௌர்ணமி சந்திரனோ தனித்த புதனோடோ ஒன்று சேர்ந்து 2 10ஆம் இடத்தோடு யார் தொடர்பு கொள்கிறாங்களோ அவங்களோட துறைகளில் தான் அந்த ஜாதகர் இருப்பார். இது எல்லா ஜாதகத்திலும் செக் பண்ணி பாருங்க. இல்லைன்னா என்கிட்ட தனியாக கூட சொல்லுங்கள். ஒரு வேளை எனக்கு வந்து இப்படி தான் இருக்குது, ஆனால் நான் இந்த துறையில் இல்லை அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் லக்ன அவயோக தசைகள் நடந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். லக்ன அவயோக தசைகள்னா என்னன்னு தெரியும் எனக்கு. 2 அணிகள் இருக்குது, குரு அணி, சுக்கிர அணி. குரு அணிக்கு சுக்கிரனோட தசைகள், சுக்கிர அணியோட தசைகள் வரக்கூடாது, மொத்தமாக அடுத்தடுத்து வரக்கூடாது. அப்படியே சுக்கிர அணியோட தசைகளுக்கு குருவோட அணிக தசைகள் ஒன்று சேர்ந்து வரக்கூடாது. அதான் லக்ன அவயோக தசைகள் நம்ம சொல்கிறோம். அது பாரம்பரியத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தால் முதல் நிலை சுபத்துவத்தின் கிரகத்தினுடைய தொழிலில் இருந்து மாறுபட்டு ரெண்டாம் நிலை சுபத்துவத்தை இருக்கிற தொழிலை செய்வாங்க. திருப்பி தசை மாறி வரும்போது, நல்ல தசைகள் வரும்போது முதல் நிலை சுபத்துவத்தோட துறைகளுக்கு வந்துருவாங்க. இது ஐயாவோட ஜாதகத்தில் கரெக்டாக இருக்கும். ஐயாவோட ஜாதகத்தில் கரெக்டாக இருக்கும், செக் பண்ணி பாருங்க. ஏன்னா இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு, அதுக்கப்புறம் ஐஏஎஸ் அதிகாரியாக வந்திருக்காரு. கரெக்டாக இது மேட்ச் ஆகும். ஐயாவோட ஜாதகமும் அதுக்கு எக்ஸாம்பிளாக இருக்கும். நான் தனியாக கூட அவர்கிட்ட கேட்டுக்கிறேன். ஸோ சுபத்துவம் பாபத்துவம் நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி இல்லை, கிரகங்களை பேஸ் பண்ணி தான் இருக்குது. இதுக்கு மிகப்பெரிய உதாரணம், இப்போ கிரகங்களை பேஸ் பண்ணி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா ஒரு கொஸ்டின். இப்போ வந்து மகர லக்னத்துக்கு ராஜயோகாதிபதி யார்? சுக்கிரன். சுக்கிரன் வந்து சுக்கிரனோட சாரத்தில் எட்டில் அமர்ந்த சூரியன், எட்டாம் அதிபதி தசை வருது, என்ன பலன் வரும்னு சொல்லுங்க. ராஜயோகாதிபதி சாரம். சுக்கிரன் இயல்பாகவே இருக்காருன்னு கூட எடுத்துக்கோங்க. சுக்கிரன் வந்து 7ல் இருக்காரு, இல்லை சூரியனோட 8ல் இருக்காரு, இல்லை எப்படி வேணா இருக்காருன்னு கூட எடுத்துக்கோங்க. எப்படின்னா முன்னாடி பின்னாடி தான் போக முடியும், இல்லை அதுக்கு மேலே புதனோட வீட்டுக்கு போகலாம், 2 கட்டம் தான் தள்ள முடியும். எப்படி வேணா இருக்கட்டும். ராஜயோகாதிபதியின் சாரத்தில் அமர்ந்து அட்டமாதிபதி ராஜயோகாதிபதியின் சாரத்தில் அமர்ந்து அட்டம ஸ்தானத்தையோட தொடர்பு கொண்டிருக்கார், இல்லை அட்டமாதிபதியோட செவ்வாயோ இல்லை சனியோ தொடர்பு கொண்டிருக்காங்க. அந்த மகர லக்னக்காரருக்கு சூரிய தசை எப்படி இருக்குன்னு விசாரிச்சு பாருங்க. அப்போ உங்களுக்கு சுபத்துவம் பாபத்துவத்துடைய அருமை புரியும் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிட்டு, சுபத்துவம் பாபத்துவத்தில் தான் பலன்கள் இருக்குது. இதில் நட்சத்திரத்தில் நாம் வந்து எதுவும் பெருசாக இல்லை அப்படின்றத பற்றி நம்ம பேச, நான் அந்த சைடே போகலை. நட்சத்திரத்தை அப்படி நட்சத்திரத்தை என்னென்னலாம் படிச்சுட்டு தான் வந்திருக்கோம். இங்கே தனி மனித ஜாதகத்துக்கு பலன் பார்க்குறப்போ சுபத்துவம் பாபத்துவம் அப்படி சுபத்துவம் பாபத்துவம் வந்தாச்சுனாலே அது வந்து கிரகத்தை பேஸ் பண்ணி தான், நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி இல்லை. அந்த கான்செப்ட் எதுலேருந்து வந்தது அப்படின்னா அது திருக்பலன்ற நம்ம ஷட்பலத்தில் ஒன் ஆஃப் the கான்செப்ட்லேருந்து தாங்க வந்திருக்கு அப்படின்னு சொல்லி என்னுடைய இந்த சிற்றுரையை முடித்துக்கொண்டு வாய்ப்புக்கு வணங்கிய அனைவருக்கும் வணக்கம் கூறி நன்றி, வணக்கம்.
மிக மிக அற்புதமாக சுபத்துவம் பாவத்துவமும் ஜோதிடத்தை தாங்கி நிற்கும் என்று அற்புதமாக பேசி சென்றிருக்கிறார் நமது சென்னை சுரேஷ்குமார் அவர்கள். ஆனால் அவர் பேசும் பொழுது ஒரு சில வார்த்தைகளையும் கூறினார். சுபத்துவ சூட்சமம், இந்த வார்த்தையை நாம் எங்கோ கேட்டிருக்கின்றோம். ஜோதிடம் என்பது ஸ்தூலம், சூட்சமம், அதிசூட்சமம். சூலம் என்பது ஒரு ராசியினுடைய தன்மை, சூட்சமம் என்பது நட்சத்திரத்தினுடைய தன்மை, அதிசூட்சமம் என்பது அந்த வர்க்கத்தினுடைய தன்மை. நீங்கள் எந்த வர்க்கத்தை எடுத்துக்கொள்கிறீர்களோ அந்த வர்க்கத்தினுடைய தன்மை. அப்போ எங்கேயோ ஒரு வார்த்தையை நமது சுரேஷ்குமார் அவர்கள் அற்புதமாக பேசி சென்றிருக்கிறார். அப்போ சூட்சமம் என்பது எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குதான் செய்து. ஸ்தூலம், சூட்சமம், அதிசூட்சமம். ஐயா உட்கார வச்சுட்டு இதெல்லாம் பேசுறதுக்கு கொஞ்சம் எனக்கு சங்கடமாக தான் இருக்கு. ஓகேங்களா? அதனால இப்பொழுது சென்னை சுரேஷ்குமார் அவர்களுக்கு பதிலளிக்கும் வகையில்